வைகையில் புதுவெள்ளம் வருவதைப் போல மாநாட்டிற்கு இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே கூடியிருக்கிற இந்த மாநாட்டில் உள்ள இளைஞர்களை காணும்போது இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று அண்ணா சொன்னார். அந்த வரிகளினுடைய காட்சி வடிவமாக இன்றைக்கு இந்த மாநாடு நடக்கிறது. இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஐம்பெரும் முழக்கங்களில் ஒன்று. அதுவே எனக்கு தலைப்பாக தரப்பட்டிருக்கிறது. நான் எண்ணி பார்க்கிறேன், தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த போர் 18 ஆண்டுகள் நடந்தது. ராமனுக்கும் ராவணனுக்கும் நடந்த போர், அதாவது ஆரிய மன்னன் ராமனுக்கும் திராவிட மன்னன் ராவணனுக்கும் நடந்த போர் 18 மாதம் நடந்தது. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையிலே நடந்த போர் 18 நாள் நடந்தது. ஆனால் தமிழர்களை இழிவுபடுத்தினார் என்பதற்காக சேரமன்னன் சேரன் செங்குட்டுவன் வடவர்கள் மீது எடுத்துச் சென்ற படையெடுத்து பகைமுடித்து நடந்த போர் 18 நாளிகைதான் நடந்தது. ஆனால் தமிழன் இந்திக்கு எதிராக தொடுத்த போர் 86 ஆண்டுகளாகிறது. 86 ஆண்டுகள் ஆனாலும் போர் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியை எதிர்த்து தந்தை பெரியார் வாள் சுழற்றினார், அது ஒரு காலம். இந்தியை எதிர்த்து அண்ணா வாள் சுழற்றினார். தலைவர் கலைஞர் போராடினார், தளபதி போராடினார். அந்த போராட்டத்தின் தொடர்ச்சி இன்றைக்கு நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கரத்தில் இந்த இளைஞரணியின் சார்பில் தந்திருக்கிறோம். ஆக இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது ஒரே ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் தேர்தல் வருகிற காரணத்தால் நான் நினைவுபடுத்துகிறேன், ஒரு ஓட்டு என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இந்திய அரசியல் சாசன சபையில் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இந்தி வர வேண்டும் வேண்டாம் என்பதற்கு வாக்கெடுப்பு நடந்தது. அந்த வாக்கெடுப்பில் இந்திக்கு ஆதரவாக 73 ஓட்டுகள் கிடைத்தன, இந்திக்கு எதிராக 73 ஓட்டுகள் கிடைத்தன. சமமான வாக்குகள் பெற்றார்கள். ஆனால் விதியின்படி அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக இருந்த ராஜேந்திர பிரசாத் இந்திக்கு ஆதரவாக தன்னுடைய ஒரு ஓட்டை போட்டார். அந்த ஒரு ஓட்டை போட்ட காரணத்தினால்தான் இந்தி இன்றைக்கு ஆட்சி மொழி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் தோழர்களே, போர் தொடர்கிறது. 1938 ராஜாஜி முதலமைச்சராக இருக்கிற பொழுது இந்தியை திணித்தார். 125 பள்ளிகளில் இந்தியை கட்டாய பாடமாக்கினார்.
தமிழர்கள் கொதித்தார்கள், கொந்தளித்தார்கள். கரந்தை தமிழ்ச்சங்கம் கண்டன தீர்மானம் நிறைவேற்றியது. திருவையாறு தமிழ்ச்சங்கம் முதன் முதலாக இந்தியை எதிர்த்து ஊர்வலம் நடத்தி கண்டன பொதுக்கூட்டம் நடத்தியது. அண்ணா பெரியார் கைது செய்யப்பட்டார், பெல்லாரி சிறையிலே அடைக்கப்பட்டார். அண்ணா கைது செய்யப்பட்டார். 4 ஆண்டு காலம் சிறை தண்டனை, 4 மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டார். அண்ணாவினுடைய பொது வாழ்க்கையில் முதல் முறையாக அவர் சிறைக்கு செல்லுவது அதுதான் முதல் தடவை. இந்தியை எதிர்த்து 1938 சிறைக்கு செல்லுவதற்காக நீதிமன்றத்தை விட்டு வெளியே வருகிறார். பத்திரிகையாளர்கள் அண்ணாவை கேட்கிறார்கள், உங்கள் அரசியல் வாழ்க்கையில் முதல் முறையாக நீங்கள் சிறைச்சாலைக்கு செல்லுகிறீர்கள், உங்கள் மனநிலை எப்படி இருக்கிறது? அண்ணாவை பார்த்து கேட்டார்கள். அண்ணா சொன்னார், புதிதாக மனமுடித்த ஒரு ஆரணங்கு மருத்துவரிடம் தன் கையை காட்டிய பிறகு மருத்துவர் 4 மாதம் என்று சொன்னால் அந்த ஆரணங்கு எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாளோ அவ்வளவு மகிழ்ச்சியை நான் அடைகிறேன் என்று அண்ணா சொன்னார். அப்படி நடந்தது 38 நடந்த அந்த போராட்டம். அந்த நேரத்தில் நம்முடைய தலைவர் கலைஞர் 14 வயது மாணவர், திருவாரூர் பள்ளியின் மாணவர், தமிழ் கொடி பிடித்து மாணவர்களை திரட்டி வாருங்கள் எல்லாரும் போருக்கு சென்றிடுவோம், வந்திருக்கும் இந்தி பேயை விரட்டி திரும்பிடுவோம் என்று அணிவகுத்து வந்தார் தம்முடைய தலைவர் கலைஞர் 14 வயதில். ஓடி வந்த இந்தி பெண்ணே, நீ தேடி வந்த கோழை அல்ல இதுகல்லடி பெண்ணே என்று கேட்டு முழக்கமிட்டார் அந்த பிஞ்சு பருவத்தில். 38 முதன்முறையாக அரசியலில் அடியெடுத்து வைத்தது மொழித்தளத்தில் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். 38 1164 பேர் சிறைக்கு போனார்கள். இதில் 73 பேர் பெண்கள், 32 பேர் குழந்தைகள். இந்தியை எதிர்த்து 32 குழந்தைகள் சிறைக்கு சென்றார்கள் என்பது உலகத்தின் மிகப்பெரிய வரலாறு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதற்கு பிறகு 1948 ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் விஷத்தை தேனை தடவி தருவதைப் போல விருப்பப்பூர்வமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதை விருப்ப பாடமாக கொண்டு வந்தார்கள். அப்பொழுதும் பெரியார் எதிர்த்தார். எனக்கு வயது 70 ஆகிறது, அவன் அடுத்து எடுத்து வைக்கிற அடி சுடுகாடுதான், இந்த இந்தியை ஒரு கை பார்த்து விட்டு போகிறேன் என்றுதான் அவரும் சொன்னார். ஆக இந்தி என்பது முடியாத ஒரு பிரச்சனையாக இந்த நாட்டில் இருக்கிறது. மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்தியை திணிப்பதில் அவர்கள் சுணக்கம் காட்டுவதில்லை. நம் தோழமை கட்சியே ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் இந்தியை திணிப்பதும் நாம் இந்தியை எதிர்ப்பதும் வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. ஆக இதற்கு ஒரு முடிவை கட்ட வேண்டும். இந்த முடிவு நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் காலத்தில், உதயநிதி அவர்கள் காலத்தில் நடக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.